வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Russia அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்கள் இந்த martial law வை சமீபத்தில் நினைச்சார் பார்த்தீங்கன்னா, russia கூட ஒரு நான்கு நிலப்பரப்புகள் அந்த இடத்துல கொண்டு வந்திருக்காரு. இந்த martial law அப்படின்னா என்ன, எப்போ அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண என்ன அவசியம் ஏற்பட்டிருக்கு, இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிகளை போலாம். நிலப்பரப்பு அடிப்படையில உலகத்திலேயே பெரிய நாடு எதுன்னு கேட்டீங்கன்னா russia தான். ஆனா இருக்கிற நிலம் பத்தாதுன்னு சொல்லிட்டு எங்க நாட்டுக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கு, பாதுகாப்பு அது இதுன்னு காரணங்கள் சொல்லிட்டு பக்கத்துல இருக்க ukraine மேல கை வச்சு அந்த நாட்டுக்கு சொந்தமா இருந்த நான்கு நிலப்பரப்புகளையும் russia தன்னோடு இணைச்சிக்கிச்சு. டானட்ஸ்க், லூகான்ஸ்க், கெர்சான் அண்ட் ஜாபரோஷியா இந்த நான்கு நிலப்பரப்புகளை இனிமே russia வுக்கு சொந்தமானதாக தான் உலக நாடுகள் பார்க்கணுன்ட்டு விளாடிமிர் புட்டின் அவர்கள் சொல்லிட்டாரு. இவர் சொன்னா அது அப்படியே உலக நாடுகள் ஏற்றுக்கொள்ளுன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஏன்னா ஐநால வாக்கெடுப்பு நடக்கும், அதுல பெரும்பான்மை ஆதரவு russia வுக்கு கிடைச்சா மட்டும்தான் இந்த நான்கு நிலப்பரப்புகளும் அங்கீகரிக்கப்படும். It means லீகலா பார்க்கப்படும் அதெல்லாம். அப்படி அங்கீகரிக்கப்படலைன்னா சட்ட விரோத இணைப்பாதான் இந்த நான்கு நிலங்கள் இணைப்பும் பார்க்கப்படும். நான் சொன்ன விஷயத்துல ஒன்று பதில் கிடைச்சிருக்கும். சமீபத்துல ஐநா பொது சபையில வாக்கெடுப்பு நடந்துச்சு, அதுல russia வுக்கு எதிராக தான் ரிசல்ட் அமைஞ்சிருந்துச்சு. ஸோ அதனால ஐநா சொல்லிடுச்சு இந்த நான்கு நிலப்பரப்புகளை russia இணைச்சதும் சட்டவிரோதமானது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஐநா அங்கீகரிக்கல, ரைட்டு. ஆனா புட்டின் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காரு, இனிமே russia வுக்கு சொந்தமான நிலம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனா புட்டின் சொல்றதையும் தாண்டி ஐநா இப்போ வரைக்கும் இல்லீகலா இதை பார்த்துக்கிட்டு இருக்காங்களே, இந்த விஷயம் கிரெம்லின் மாளிகை வரைக்கும் பெருசா பத்தி எரிஞ்சிருக்கு. இதனால விளாடிமிர் புட்டின் அவர்கள் கடுப்பானாரா என்னன்னு தெரியல, இப்போ ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இருக்காருங்க. இந்த நான்கு நிலப்பரப்புகள் இருக்குல்ல சமீபத்தில் இணைச்சது, இங்க martial law வை அவர் கொண்டு வந்திருக்காரு. இதை ராணுவ சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் சில நாட்கள் கழிச்சுலாம் கிடையாது, உடனடியாக கொண்டு வந்திருக்காங்க அங்க. இப்ப இந்த நான்கு நிலப்பரப்புகள்ல எந்த மூலையில பார்த்தாலும் ரஷ்ய ராணுவ வீரர்கள் எண்ணிக்கை வெகுவா இருக்கிறதா உங்களால பார்க்க முடியும் மக்களே. அங்கிருந்து வெளியே இருக்க போட்டோஸும் ஒன்னொன்னு அதை தான் ஷோ பண்ணிக்கிட்டு இருக்கு. ஓகே, இந்த martial law வை russia இப்ப கையில எடுத்திருக்குல்ல, இதை சார்ந்த இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இருக்கு, அதை பதிவு பண்றேன். கடந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷத்துல இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த russia ல இருக்க ஒரு பிரசிடென்ட் martial law வை கையில எடுத்ததே கிடையாது. இது ஆக்சுவலா ரொம்ப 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 எமர்ஜென்சியான சுச்சுவேஷன்ல மட்டும் தான் martial law வை கொண்டு வருவாங்க. ஆனா அப்பேற்பட்ட தேவை இப்ப ஏற்பட்டிருக்கிறதா விளாடிமிர் புட்டின் அவர்கள் நினைச்சிருக்காருன்னு தான் ரஷ்ய மக்களே இப்ப குழம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த martial law வை எப்ப தெரியுமா ரஷ்யன்ஸ் வழக்கமா பயன்படுத்துவாங்க? இந்த russia வை யாராவது ஆக்கிரமிக்க முற்படுறாங்க அப்படின்னா அந்த டைம்லயும் எதிரி நாடுகளோட அச்சுறுத்தல் ரஷ்ய எல்லை சார்ந்து வருது அப்படின்னால மட்டும்தான், இந்த ரெண்டே காரணங்களை முன் வச்சு மட்டும்தான் இந்த ராணுவ சட்டத்தை russia அமல்படுத்தும். இவ்வளவு வருஷங்களா அப்படிதான் இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு அப்புறம் அமலே படத்துல ஃபார் the first time இப்ப திரும்ப கொண்டு வந்திருக்காங்க. இதனாலதான் ரஷ்ய மக்களே குழப்பத்தோட உச்சிக்கு போயிருக்காங்க. ஏற்கனவே மிலிட்ரி மொபிலைசேஷன், இந்த ராணுவ அணிதிரட்டல் சொல்லிட்டு ரஷ்ய மக்களுக்கு அடிவயிறு கலங்குற வேலையை ரஷ்யன் கவர்மெண்ட் பார்த்திருந்தாங்க. இப்ப இது பத்தாதுன்னு martial law வை அந்த நான்கு நிலப்பரப்புகளையும் கொண்டு வந்து ரஷ்யர்களை திரும்ப யோசிக்க வச்சிருக்காங்க, எதுக்கு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இதனால அந்த நான்கு நிலப்பரப்புகளை மட்டும் கிடையாதுங்க, ரஷ்யாவுக்குள்ளேயே பெரிய ஒரு பதட்டம் ஏற்பட்டிருக்கு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம மனசுல அந்த கேள்வி ஓடிக்கிட்டு இருக்குல்ல, எதுக்காக விளாடிமிர் புட்டின் அவர்கள் இது போல வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு, martial law வை இப்ப இம்ப்ளிமெண்ட் பண்ண அப்படி என்ன ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டுருச்சு அது இதுன்னு நாமளும் குழம்பிக்கிட்டு இருக்கோம், ரஷ்யன்ஸும் குழம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த குழப்பத்தை தீர்த்து வைக்கிற மாதிரி யூகே மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் இப்போ ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? இந்த russia சமீபத்தில் நினைச்சது பாருங்க அந்த நான்கு நிலப்பரப்புகள், அதுல ஒண்ணுதான் கெர்சான். இந்த கெர்சான்ல இருந்து நாம பின்வாங்கிடலாமா அப்படின்னு ரஷ்ய அரசு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறதா இந்த தகவலை வெளியிட்டிருக்காங்க. இது சம்பந்தமா ரஷ்யன் கவர்மெண்ட்ல இருக்கிறவங்க தீவிரமான ஆலோசனை ஈடுபட்டிருக்காங்கன்னு யூகே மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் இப்ப சொல்லியிருக்கு. இதுக்கு என்ன காரணம் முன்வைக்கிறாங்கன்னா, இந்த கெர்சான் பகுதியில ரஷ்ய படையினரோட எண்ணிக்கை வெகுவா குறைஞ்சிருக்கான். அவங்க கிட்ட போதிய அளவு ஆயுதமே கையில இல்லையா, இருக்கிறத வச்சு சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னா. அதனாலதான் பல பகுதிகளை யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் கிட்ட ரஷ்யன் சோல்ஜர்ஸ் இழந்துகிட்டே இருக்காங்களாம். இதுக்கப்புறமா அங்க இருந்தா கொஞ்சம் நஞ்சம் மிஞ்சி இருக்கிற ரஷ்யன் சோல்ஜர்ஸும் காணாம போயிடுவான்னு சொல்லிட்டு தான் அந்த கெர்சான் பகுதியை விட்டு நம்ம மொத்தமா பேக் அடிச்சலாமான்னு சொல்லிட்டு தீவிர ஆலோசனையில ரஷ்யன்ஸ் ஈடுபட்டு இருக்கிறதா இந்த தகவலை யூகே மினிஸ்டர் ஆஃப் டிஃபென்ஸ் சொல்லியிருக்கு. ஸோ இது கொஞ்சம் நம்மளுக்கு ஏத்துக்கிற மாதிரி தான் இருக்கு. விளாடிமிர் புட்டின் அவர்கள் இந்த martial law வை கொண்டு வந்ததுக்கு இது ஒருவேளை காரணமா இருக்கலாம் போல இருக்கு. இந்த தகவலை இன்னும் கொஞ்சம் ஆழமா உறுதிப்படுத்துற மாதிரி யூகே மினிஸ்டர் ஆஃப் டிஃபென்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ரஷ்ய வீரர்கள்லாம் பயன்படுத்திக்கிட்டு இருந்த நிறைய பாலங்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த பாலங்களை யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ்லாம் தகர்த்துக்கிட்டே வந்துகிட்டு இருக்காங்களாம். இந்த பாலங்களை அவங்க தகர்க்கிறது ரஷ்யன் சோல்ஜர்ஸ்க்கு அவ்வளோ பெரிய தலைவலியா இருக்கான். இந்த ஃபுட் சப்ளை பெருசா இல்லாம போயிடும், எந்த ஒரு ராணுவ தளவாடமும் இங்கிருந்து அங்க போயிட்டு வர முடியாத சூழல் ஏற்பட்டுரும், தண்ணி கிடைக்கிறது பிரச்சனையாருன்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இவ்வளவு எஸ்கலேஷன்ஸ் அங்க ரஷ்யன் சோல்ஜர்ஸ்க்கு எதிராக முகம் கொடுத்துருக்கிறதுனால தான் இந்த கெர்சானை விட்டு மட்டும் நம்ம பேக் அடிச்சலாமான்னு ரஷ்யன்ஸ் பேசிக்கிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா இதுவும் ரொம்ப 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 உற்று நோக்க வேண்டிய ஒரு தகவல் தாங்க. ஏன்னா கைப்பற்றின நான்கு நிலப்பரப்புகள்ல ஒரு நிலப்பரப்பு இப்ப இழந்தாலும் அது ரஷ்யாவோட ஈகோவை பயங்கரமா ட்ரிகர் பண்ணி விடுற விஷயமா அமைஞ்சிரும். சர்வதேச நாடுகள் கைகொட்டி சிரிக்க ஆரம்பிக்கும், என்ன அவ்வளவு அவசரமா நினைச்சீங்க, நான் இப்ப விட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு. அந்த விளாடிமிர் புட்டின் அவர்களுக்கு எந்த அளவு ஈகோ ட்ரிகர் பண்ணப்பட்ட ஒரு வார்த்தைகளை வெளியிடுவார்னு நம்மளுக்கு தெரியும். இந்த ஒரு விஷயம் மட்டும் யூகே மினிஸ்டர் ஆஃப் டிஃபென்ஸ் சொல்றது மட்டும் உண்மையா இருக்கும் பட்சத்துல இது மிகப்பெரிய கலைபுரத்துக்கு வித்திட்டுரும். எந்தவித பெரிய பிரச்சனை இல்லாத நாட்டிலேயே மக்கள் வாழ்வதற்கான அடிப்படை விஷயங்களை ஒரு அரசு செஞ்சு கொடுக்கறது சவாலான காரியமா இருக்கும். ஆனா உக்ரைன்ல இப்ப வார் நடந்துகிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட நாட்டுல இருக்கிற மக்களுக்கு அந்நாட்டு அரசு அடிப்படை விஷயங்களை செஞ்சு கொடுக்கறதா இருந்தா இந்த நேரத்துல எவ்வளவு பெரிய டாஸ்கா இருக்கு யோசிச்சு பாருங்க. இப்போ ukraine கவர்மெண்ட்டுக்கு எழுந்திருக்க பெரிய தலைவலி என்ன தெரியுமா? இந்த மின்சாரம் இருக்குல்லங்க, மின்சாரம் இதை மக்களுக்கு தேவையான அளவு மட்டும் கொடுத்துட்டு அப்படியே முடிஞ்சாலும் மிச்சம் பண்றது தான். இது எவ்வளவு பெரிய டாஸ்க் பாருங்க. எதுக்காகனா உக்ரைன்ல இருக்க மின் உற்பத்தி நிலையங்கள் மேல ரஷ்யாவோட ஏவுகணைகள் தொடர்ந்து விழுந்து அங்க ஃபுல்லா டேமேஜ் ஆகியிருக்காங்க. அதனால பவர் ப்ரொடக்ஷன் அப்படின்றது அங்க பெரும்பாலும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கான். அங்கங்க ஒன்று ரெண்டு மூணு தான் ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருக்கான். அதுவும் ஜாபரேஷியா பிளான்ட்ல வேற russia கிட்ட போயிடுச்சு. இது வேற பெரிய தலைவலி இங்க. அண்ட் இது சார்ந்த ஜெலன்ஸ்கி என்ன சொல்லியிருந்தாப்புல, உக்ரைன்ல கிட்டத்தட்ட முப்பது சதவிகிதம் பவர் ஸ்டேஷன்ஸ் டெஸ்ட்ராய் பண்ணப்பட்டிருக்குன்னு சொன்னாரு. ரஷ்யன் சோல்ஜர்ஸ் முழுக்க முழுக்க அதை அழிச்சிருக்காங்க தேர்ட்டி பர்சன்ட் வரைக்கும். ஸோ இதனாலேயே ukraine மக்கள் மின் தடையை எதிர்நோக்கி இப்போ வாழ்வாதாரத்தை கடத்திக்கிட்டு இருக்கிறதா சொல்றாருங்க. அண்ட் ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பை ukraine கவர்மெண்ட் இப்போ வெளியிட்டிருக்கு. காலையில ஏழு மணிலேருந்து நைட்டு பதினோரு மணி வரைக்கும் யுக்ரைனிய மக்கள் இந்த மின்சாரத்தை சிக்கனமா பயன்படுத்துங்க, நீங்க இதை அதிகமா பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா மற்றவங்களுக்கு கொடுக்குற மின்சாரம் அப்படின்றது குறைவா மாறிடும், அவங்களால நிம்மதியா தூங்க கூட முடியாது. ஸோ இதுக்கு மட்டும் இங்க இருக்க யுக்ரைனிய மக்கள் கரிசனம் காட்டுங்கன்னு சொல்லி அரசை கேட்டிருக்கு. அண்ட் ஒரு வார்னிங்கை முன் வச்சிருக்காங்க. என்ன தெரியுமா? காலையில ஏழு மணில இருந்து நைட்டு பதினொரு மணி வரைக்கும் எந்த இடத்துலயாவது இந்த பவர் கன்சம்ஷன் அதிகமா இருக்குன்ற விஷயம் தெரிய வந்துச்சுன்னா அந்த பகுதியில ஒட்டு மொத்தமா மின் தடையை கொண்டு வந்துருவோன்னு ukraine அரசு சொல்லியிருக்கு. முதல்ல கெஞ்சிருக்காங்க, ஓகேவா, இது மாதிரி பண்ணாதீங்க ப்ளீஸ்ன்னு. அதை தாண்டி யாரா பண்ணீங்கன்னா அந்த ஏரியாக்கே மொத்தமா மின்வெட்டு. கேம் ஆஃப் த்ரோன்ஸ்ல ஒரு ஃப்ரேஸ் அடிக்கடி நம்ம கேட்டிருப்போம், winter is coming, winter is கம்மிங்னு சொல்லிட்டு. அந்த சீரீஸை நகர்த்தி கொண்டு போற ஒரு பில்டப் கொடுக்குற ஒரு ஃப்ரேஸாக அது அமைஞ்சிருக்கும். லிட்டரலாக அதே மாதிரி தான் இந்த ukraine russia வார் ஃபீல்டு நம்மளால பார்க்க முடியுதுங்க. குளிர்காலம் ரொம்ப கிட்ட நெருங்கிடுச்சு. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா பாதிப்புன்றது யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ்க்கு மட்டும் கிடையாது, ரஷ்யன் சோல்ஜர்ஸ்க்கும். இப்போவே அங்கே எடுத்துக்கிட்டீங்கன்னா அடர்த்தியான சேறு, காலை வைக்கிறாங்கன்னா உள்ள ஃபுல்லாக போகிற அளவுக்கு சேறு, பனிப்பொழிவு ரொம்ப அதிகமாக இப்போவே காணப்பட்டுட்டு இருக்கு. உறை காற்றுங்க, போயிட்டு வெளியே நின்னீங்கன்னா உறைஞ்சி பொடியும் போல இருக்கு, அந்த உறை காற்று வீசிக்கிட்டு இருக்கான். வின்டர் நெருங்கி இருக்கிறதுலே இவ்வளோ விஷயங்கள். இன்னும் முழுமையா வின்டர் வந்துருச்சு அப்படின்னா அந்த களத்துல ரெண்டு வீரர்கள் சண்டை போடுறப்ப உயிரிழப்பு இன்னும் அதிகரிக்கும். ஸோ இந்த பெரிய பிரச்சனையை இந்த ரெண்டு நாட்டு சோல்ஜர்ஸும் எப்படி இதுக்கப்புறம் கடந்து வெளியே வர போறாங்கன்னு தெரியலங்க. ஏன்னா ஏற்கனவே உயிரிழப்புகள் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கு உக்ரைன்ல. இது பத்தாதுன்னு வின்டர் மூலமா இன்னும் பல உயிரிழப்புகள் ஏற்பட்டுச்சுன்னா கொடுமை. இந்த ரஷ்யன் ஆலிகார்ஸ்க்கு மிகப்பெரிய தடைகள் எல்லாம் மேற்குலக நாடுகள் கொண்டு வந்துச்சு. அதாவது நீங்க ரஷ்யன்ஸ்லாம் பணம் சம்பாரிச்சிருக்கீங்க, இப்போ உங்க நாடு பண்ற அட்டுழியத்தால அதையெல்லாம் பாவ பணமா பார்க்கப்படுது. அதனால உங்ககிட்ட இருக்க செல்வங்கள் எல்லாத்தையும் நாங்க எடுத்துக்கிட்டு இதுல ஆயுதங்களை வாங்கி நாங்க உக்ரைனுக்கு கொடுக்க போறோம், அந்த ஆயுதங்களை வச்சுக்கிட்டு ரஷ்யன் சோல்ஜர்ஸை எதிர்த்து அவங்க சண்டை போட போறாங்க அப்படின்ற முடிவை அமெரிக்கா தலைமையில மேற்குலக நாடுகள் சேர்ந்து எடுத்துச்சு. அண்ட் இதை சார்ந்து நிறைய தடைகளை கொண்டு வந்தாங்க, இண்டிவிஜுவல் சார்ந்த தடைகளை கொண்டு வந்தாங்க. ரஷ்யன்ஸ் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாருமே தடைகள் விடுற மாதிரி கொண்டு வந்திருந்தாங்க மேற்குலக நாடுகள். இதுல முக்கியமான தடை என்னன்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு ரஷ்ய நபரும் இந்த ஆயுதம் சார்ந்த ப்ரொடக்ஷன் இருக்கு பாருங்க, அதுல ஈடுபடவும் கூடாது, அதை சேல் பண்ணவும் கூடாது. இது போல விஷயம்லாம் கொண்டு வந்தாங்க. இப்ப இதை ஒரு சிலர் மீறிட்டாங்கன்னு சொல்லிட்டு யூஎஸ் ப்ராசிக்யூட்டர்ஸ்லாம் சேர்ந்து ஐந்து ரஷ்யர்களை வளைச்சு போட்டிருக்காங்க. என்ன தெரியுமா இப்ப நடந்திருக்கு? இந்த அமெரிக்காவை தளமா கொண்ட மிலிட்டரி டெக்னாலஜிஸ் இருக்கு பாத்தீங்களா? ஏன்னா இந்த மிலிட்டரி டெக்னாலஜிஸ்க்கு அமெரிக்கா தான் ஆரிஜின், ஓகேவா? இப்பேற்பட்ட டெக்னாலஜிஸை அமெரிக்கா நிறுவனங்கள் கிட்ட இருந்தே வாங்கி அதை ரஷ்யன் பையர்ஸ்க்கு விற்பனை பண்ணிருக்காங்களாம். இப்படி நடந்திருக்கு பாத்தீங்களா? முதல்ல மேற்குலக நாடுகள் என்ன பண்ணுச்சு, ரஷ்ய செல்வந்தர்களோட பணத்தை எடுத்துக்கிட்டு அதன் மூலமா ஆயுதங்களை வாங்கி யுக்ரைனுக்கு கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அதை வச்சு யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் ரஷ்யாவை அடிப்பேன்னு சொன்னாங்க. ஆனா இப்ப தலையீடா பாத்தீங்களா, ரஷ்யாவுக்கு தேவையான ஆயுதங்களை இந்த ரஷ்யர்கள் ஒரு சிலர் இங்க இருக்கிற அமெரிக்கால இருக்கிற நிறுவனங்கள்ல இருந்து வாங்கி அதை ரஷ்யன்ஸ் கிட்ட கொடுத்து சண்டை போடுன்றாங்க. இது மாதிரி ஒரு வேலை ஒரு நாளா நடந்துகிட்டு இருந்திருக்கான். இந்த வேலையை செஞ்சவங்கன்னு சொல்லிட்டு ஐந்து ரஷ்யன்ஸை இந்த யூஎஸ் ப்ராசிக்யூட்டர்ஸ் குற்றம் சாட்டி இப்ப நீதிமன்றம் முன்னாடி கொண்டு போய் நிறுத்துற வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல என்ன ஹைலைட்னு பாத்தீங்கன்னா, இதுல எண்ட் யூசரா ரஷ்யன்ஸ் வந்திருக்காங்களே, இது வரைக்கும் எத்தனை ஆயுதங்கள் இது போல அங்க போயிருக்கு, எத்தனை மிலிட்ரி டெக்னாலஜிஸ் அங்க போயிருக்கு, இது எல்லாத்தையும் கணக்கெடுக்கிற வேலையை ஆரம்பிச்சிருக்காங்களாம். அண்ட் இதுல பல ஆயுதங்கள் பார்த்தீங்கன்னா ukraine காலத்துக்கே போயிருக்குங்க. ukraine காலத்துக்குன்னா யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் கிட்ட கிடையாது, அவங்களை எதிர்த்து போரிட்டுக்கிட்டு இருக்காங்க ரஷ்யன் சோல்ஜர்ஸ். அவங்க அந்த ஆயுதங்களை கையில வச்சுக்கிட்டு தான் யுக்ரைனியன் சோல்ஜர்ஸை பயங்கரமா வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்களாம். அவங்க யூஸ் பண்ற நூறு ஆயுதங்கள்ல நைன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ரஷ்ய பாதுகாப்பு துறையிலேருந்து வந்திருக்குன்னா பத்து பர்சன்டேஜ் வரைக்கும் இது மாதிரி வெளியில இருந்து வாங்குற ஆயுதங்கள் இது அங்க குவிஞ்சிருக்கான். இதுக்கு இந்த ஐந்து ரஷ்யர்களும் பிரதான காரணமா அமைஞ்சிருக்காங்க அப்படின்றதா பெரிய குற்றச்சாட்டு அங்க இருக்கு. ஸோ ரஷ்ய இண்டிவிஜுவலுக்கு எதிராக போடப்பட்டிருந்த அந்த தடையை இந்த ரஷ்யன்ஸ் மீறி இருக்காங்கன்றதான் இவங்க மேல விசாரிக்கப்பட வேண்டிய குற்றச்சாட்டா இப்ப முன்வைக்கப்பட்டிருக்கு. என்ன இவ்வளவு அப்டேட் பார்த்துட்டு இருக்கோம், அந்த கேமிகஸ் ட்ரோனை பத்தி எந்த அப்டேட்டும் இல்லையேன்னு பல பேர் எதிர்பார்ப்பீங்க. இந்த இருக்குங்க ஒரு அப்டேட். ukraine அரசு இப்ப என்ன சொல்லியிருக்குன்னா, முந்நூறு கிலோமீட்டர் அளவுக்கு பறக்க வல்ல ட்ரோன்ஸை இன்னொரு நாட்டுக்கு விற்கக்கூடாது அப்படின்னு யூஎன்எஸ்சி விதி இருக்கு. யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில் இருக்குல்ல, அது ஒரு விதியே இருக்கு. ஆனா அதையும் மீறி ஈரான் ரஷ்யாவுக்கு இந்த கேமிகேஸ் ட்ரோன்ஸ் இருக்குல்ல, ஷாஹித் ஒன் தேர்ட்டி சிக்ஸ் அந்த ட்ரோனை வித்து இருக்கு. ஸோ ஈரான் மேல நடவடிக்கை எடுக்கப்படணும்னு ukraine கேட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, ஐநா அதிகாரிகள் யுக்ரைனுக்கு ஒரு தடவை வாங்க, வந்து இங்க நாங்க சுட்டு வீழ்த்தி இருக்கோம்ல அந்த கேமிகேஸ் ட்ரோன்ஸ், அது எல்லாத்தையும் பாருங்க, இது எங்க மேல பிரயோகப்படுத்தினது russia, ரஷ்யாவுக்கு கொடுத்தது ஈரான், ஈரான்ல தான் அது தயாரிக்கப்பட்டுச்சுன்றதை நிரூபிப்பதற்கான ஆதாரங்கள் எல்லாமே இங்க ukraine ல இருக்குன்னு அந்த கவர்மெண்ட் சொல்லியிருக்கு. ஆனா யூஎன்எஸ்சி அபிஷியல்ஸ் அங்க போவாங்களான்னு தெரியல, பார்க்கலாம். இது சார்ந்த ஆய்வு நடத்தப்படணும், ஆக்ஷன் கண்டிப்பா தேவைன்னு ukraine திரும்ப திரும்ப கேட்டிருக்கு. என்னப்பா ukraine சொல்ற மாதிரி உண்மையிலேயே அந்த கேமிகஸ் ட்ரோன்ஸ் எல்லாம் காலி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை நான் எஸ்ன்னு சொல்றதை விட ukraine கவர்மெண்ட் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கு, அதையும் உங்ககிட்ட மேற்கோள் காட்டுறேன். ஏன்னா இதை வெளியிட்டு இருக்கிறது அவங்க தான், இந்த குறிப்பிட்ட விளக்கப்படத்தை வெளியிட்டு இருக்கிறது ukraine அரசு தான். அதாவது இந்த மிக்கலை ஒப்லாஸ்ட் இருக்குல்ல, இந்த பகுதியில ஒரே நாள்ல பதினான்கு ஷாஹித் ஒன் தேர்ட்டி சிக்ஸ் ட்ரோன்ஸை, அதை கேமிகஸ் இருக்கு அந்த ட்ரோனை தாங்க சொல்றேன், இது மாதிரி பதினான்கு ட்ரோன்ஸை அவங்க சுட்டு வீழ்த்தி இருக்காங்களாம். இந்த விஷயத்தை யுக்ரைனியன் ஏர்ஃபோர்ஸ் அதிகாரப்பூர்வமா சொன்னது மட்டும் இல்லாம, இதுக்கப்புறம் எத்தனை ட்ரோன் யுக்ரைனுக்குள்ள வந்தாலும் சரி நாங்க ஒரு கை பார்ப்போம், ஆனா இது உலக நாடுகளுக்கு தெரிஞ்சே ஆகணும் இந்த கொடூரம் அப்படின்றத யுக்ரைனியன் ஏர்ஃபோர்ஸ் மூலமா நமக்கு தகவலை இப்ப வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த நேரத்துல ஒரு முக்கியமான அப்டேட் உங்ககிட்ட பதிவு பண்ண விரும்புறேங்க.
கீவ் இருக்குல்ல, உக்ரைனோட கேபிட்டல், இந்த பகுதி உட்பட உக்ரைனோட பல பகுதிகளில் ஏர் ரைடு சைரன்ஸ் இந்த நிமிஷம் வரைக்கும் ஒழிச்சுக்கிட்டு இருக்கு. காரணம், ட்ரோன்ஸ் தாக்குதல் அங்கேயே திரும்ப நடத்தப்படலாம்னு சொல்லிட்டு. ஒரு பக்கம் ட்ரோன் தாக்குதல் சார்ந்து விசாரணை வேணும்னு யூஎன் வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க ukraine. இன்னொரு பக்கம் நாங்கள் இதெல்லாம் வீழ்த்திட்டோம் அப்படின்ட்டு ukraine இன் ஏர்ஃபோர்ஸ் பயங்கரமாக பெருமையாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அல்டிமேட்டாக வந்து நின்னீங்கன்னா திரும்ப ஏர் ரைட் சைரன்ஸ் ஒழிச்சுக்கிட்டு இருக்கு, திரும்ப ட்ரோன் தாக்குதல் நடத்தப்படும்னு சொல்லிட்டு. இந்த கலவரம் எங்கே போய் முடிய போக தெரியல மக்களே. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.